ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நாத்தனார் பொண்ணுக்கு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன்ல. சாரி, இடையில டைம் இல்லாதனால போட முடியல. இதுதான் அந்த வாங்கின திங்ஸ் வாங்குறத விட வீடியோ எடுக்க முடியல. அன்றைக்கி நல்ல மழை, ஸோ அது வீடியோ எடுக்க முடியல. இது நைட்டு பேக்கிங்லாம் முடிச்சுட்டு இது இந்த வீடியோ வந்து மார்னிங் எடுத்தது. பேக்கிங் பண்ணுறதுக்கு எனக்கு கீர்த்தி ஹெல்ப் பண்ணா. ரொம்ப thanks கீர்த்தி. அவள்லாம் எனக்கு கண்டிப்பாக பேக் பண்ணிக்க முடியாது, ஒரு ஆள் வச்சு பேக் பண்ண முடியாது பார்த்தீங்களா. கீர்த்தி ஹெல்ப் பண்ணா. அப்புறம் ஆமாம், கிட்டத்தட்ட என்ன இப்போ மொத்தமாக 15 தட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், மார்னிங் மாலை அது எல்லாமே சேர்த்து மொத்தம் 15 கணக்கு வந்துச்சு, 13 15 கணக்கு வந்துச்சு. எல்லாமே திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துடுவாங்க. வேன் வந்துச்சு மார்னிங்கே. சொந்தக்காரங்க ஒவ்வொருத்தங்களா வர ஆரம்பித்தாங்க. எல்லோரும் வெளியே உட்காந்துருந்தாங்க. குட்டீஸ்லாம் ஒரே கொண்டாட்டம், வண்டியில் போகிறோன்ட்டு. இதோ வேன்லாம் வந்துடுச்சு. எங்கள் ஊரில் அப்படி நல்லா வேன் பிடிச்சி போவோம். வேனில் வந்து ஒவ்வொருத்தங்களா ஏற சொல்லியிருந்து தட்டு எடுத்துகிட்டு, மெயினாக தட்டு நம்ம எவ்வளோ தட்டு வைக்கிறோங்கிறது பெருசு இல்லைங்க, தட்டு தூக்குறதுக்கு ஆள் வேணும் முதல்ல. ஆனால் எனக்கே கரெக்டாக இருந்தாங்கப்பா, ஒருத்தங்களா ஏறுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் அந்த காலத்தில் சின்ன பிள்ளைல நம்மளுக்கு இதெல்லாம் இந்த முந்திலாம் அப்படி தட்டெலாம் டெக்கரேஷன்லாம் கிடையாது. ஆனால் இப்போது இப்படி பண்ணி கொண்டு போகும்போது நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் கீர்த்தி, எனக்கு ஹெல்ப் பண்ண பொண்ணு இதுதான். நான் வந்து வேனில் ஏறல, நான் வந்து ஆக்சுவலி கார் சொல்லியிருந்தோம் இல்லையா, காரில் அதில் ஏறினோம். இது வந்து என்னோடய குட்டி பாப்பா, என்னோடய லாஸ்ட் பொண்ணு சக்தி. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் தட்டு கொடுத்தது வீடியோ எடுக்கலைங்க, நான் ஒரு ஓரமாக நின்றுட்டுருப்பேன். ஒருத்தங்களா ஒரு தட்டு கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நல்ல வேளை அன்றைக்கி மழை இல்லை, ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். மழை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபங்க்ஷன் நல்லாவே இருந்திருக்காது. மழை வந்தால் எல்லாம் கெட்டு போன மாதிரி இருக்கும், ஏன் தான் சோன் மழை அப்படிங்கிற மாதிரி தோணும். நல்ல வேளை அன்றைக்கி மழை வரல. பட் காலையில் வரைக்கும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த நாங்கள் கிளம்புற டைம் மழை இல்லை. ஸோ தட்டெல்லாம் கொடுத்து முடித்து ஒருத்தங்களா தட்டு குடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆன மாதிரி ஆகிப்போச்சு. எங்களும் தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷனுங்கிறதுனால சும்மா சிம்பிளாக இப்போ இவ்வளோதான். எப்போ மேக்ஸிமம் அந்த காலத்துலலாம் எப்படி தட்டு வரிசைலாம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, தாய் மாமே வெறும் வாழைத்தாரும் சீனியும் தான் கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த தட்டு வரிசை வைக்கிறதுங்கிறது ஒரு ட்ரெண்ட் ஆகி போச்சு. ஸோ நம்மளும் அதை ஃபாலோ பண்ணியாச்சு, அவ்வளோதான். அதுவும் நல்லா தான் இருக்குது. அந்த அப்படி டெக்கரேஷன் பண்ணி அதுக்கு மேலே ஒரு போ வைக்கிறது பார்க்க அழகாக தான் இருக்குல்ல.
ஸோ ஒருத்தங்களா தட்டு கொடுத்து முடித்து அதுக்கப்புறம் அவளை அலங்காரம் பண்ணியே கூப்பிட்டு வந்தாச்சு. இடையில உள்ள நான் நிறைய வீடியோலாம் எடுக்கலை. அநேகமாக வீடியோஸ்லாம் மாறி மாறி கூட கிடக்கும். அங்கே பாதி இங்கே பாதியெல்லாம் கிடக்கும். ஸோ யாரும் இது பண்ணிக்காதீங்க. நம்மளுக்கு எடிட்டிங்லாம் அவ்வளோவா வராது. இது வந்து எங்கள் சொந்தக்காரங்க, அப்புறம் அண்ணியோட சொந்தக்காரங்க, அண்ணியோட ஊர்க்காரங்க எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. ஃபங்க்ஷன் வந்து நைட் வைக்கல, மேக்ஸிமம் நைட்டு தான் வைப்போம். ஆனால் அன்றைக்கின்னு பார்த்து எங்கள் நாத்தனாரோட நாத்தனார் பொண்ணுக்கு நைட்டு வந்து பெரிய சடங்கு. அதனால் இவங்க வந்து காலையில் நல்ல நேரம் குறித்து அந்த டைம் நாங்கள் தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன் வச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு வந்து சாப்பாடு. ஃபங்க்ஷன்னாலே சாப்பாடு தான். நான்லாம் சாப்பிட்றதெல்லாம் என்னெல்லாம் அடிச்சிக்க முடியாதுங்க. எனக்கு சாப்பாடு தான் முக்கியம். எங்கே என்ன சொல்கிறது, ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு போகிறோம்? ஃபங்க்ஷன்னு பார்க்க போகிறோம், அது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு சாப்பாடு. இதான் நான், இது என் மாமா, இதான் என் நாத்தனார் பொண்ணு. அதுக்கப்புறம் இது வந்து என்னோடய மாமியார், என்னோடய குட்டி பொண்ணு. இதான் என்னோடய நாத்தனார், அவங்க ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் இதான் எங்கள் அத்தைகிட்ட இருக்கிறது தான் என்னோடய மூத்த பொண்ணு. என்கிட்ட இருக்கிறது ரெண்டாவது பொண்ணு. என் மாமா கையில் வச்சுருக்கிறது எனக்கு என்னோடய மூணாவது பொண்ணு. ஏஸ் எனக்கு மொத்தம் 3 பொண்ணுங்க. 3 முத்தான பெண் குழந்தைகள் நம்மளுக்கு. 3 பேருமே நல்ல பாப்பா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும். மூத்த பொண்ணு ஒரு ரகம், ரெண்டாவது பொண்ணு ஒரு ரகம், மூணாவது பொண்ணு வேறு ரகம். மற்ற ரெண்டையும் இந்த ஒன்று தூக்கி சாப்பிட்றோம். Okay, thank you.